ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி இரண்டாவது நாமாவளி பிரம்ம ஆத்ம ஐக்கிய ஸ்வரூபிணி.
அன்னதா வசுதா விருத்தா ப்ரஹ்மாத்மைக்யஸ்வரூபிணீ.
இந்த நாமாவளி நம்ம பொதுவாக சாமி கும்பிடுறோம் அப்படின்னா எல்லாருக்குமான நன்மையை சொல்லும். சாமி கும்பிடுறவா பார்த்தேன்னா குழந்தைகளாக இருப்பா, தாய்மார்களாக இருப்பா, அந்த வயசில் மூத்தவாளாக இருப்பா, இளம் வயசுக்காரர்களாக இருப்பா. இப்படி பல்வேறு விதமான வகையை சார்ந்தவர்களும் அம்பாளை கும்பிட்றா. அதில் சன்னியாசியும் சாமி கும்பிட்றா. அந்த சன்னியாசிகளுக்கும் இந்த லலிதா சகஸ்ரநாமம் தெள்ள தெளிவாக வழிகாட்டுகிறது. அப்படி சன்னியாசிகளுக்கு காட்டப்பட்ட மிகச்சிறந்த வழியாக சொல்லப்படக்கூடிய நாமாவளி தான் பிரம்ம ஆத்ம ஐக்கிய சுரூபிணி. பிரம்மங்கிறது இந்த இடத்துல பராசக்தின்னு வச்சுங்களேன். லலிதா பரமேஸ்வரி லலிதா சகஸ்ரநாமத்தை பொறுத்த வரைக்கும், சாக்தத்தை பொறுத்த வரைக்கும் பிரம்மங்கிறது என்னன்னா அம்பாள். ஆத்மா அப்படின்னா நம்பலாம். ஐக்கியம் அப்படின்னா அவள் அருளிலே அவள் பாத கமலங்களிலே நாம் கலந்து போவது ஐக்கியம். சுரூபிணி அப்படின்னா சேர்றது. இப்போ அம்பாள் வந்து நெருப்பு மாதிரி இருக்கான்னு வச்சுங்களேன், நம்ம அது உள்ளே அப்படியே கலந்து நெருப்போட நெருப்பாகி அப்படியே ஒன்றா கலந்துரும். அம்பாள் வந்து கடல் மாதிரி இருக்கா அப்படின்னு வச்சுங்களேன், நம்ம வந்து நதி மாதிரி இருப்போம், அப்படியே கலந்து கடலில் கலந்துருவோம். அந்த மாதிரி இரண்டரை இறையருளோடு கலப்பதற்கு பிரம்ம ஆத்ம ஐக்கிய ஸ்வரூபிணி அந்த வடிவத்தை கொண்டவள்னு பேர். அதெல்லாம் சரிதான். இந்த அம்பாளை எப்படி வழிபாடு பண்ணுறது, இந்த பிரம்மாத்ம ஐக்கிய ஸ்வரூபிணியை எப்படி வழிபாடு? சந்தியாவந்தனத்தில் அசௌ ஆதித்ய பிரம்மைமாவாகமஸ்மி அப்படின்னு அந்த சூரியனை தன்னுடைய இதயத்துக்குள்ளேயே நான் வந்து எழுந்தருளை செய்து பிரார்த்திக்கிறேன், என்னுடைய ஆன்மாவோட இரண்டரை கலக்க செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பிரார்த்தனை சொல்கிறது. அந்த வழிபாடு காயத்ரி, சூரியனுக்கு நடுப்புறக்கூடிய தேவதை, வேத வேதத்தினுடைய தாயாக சொல்லப்படுகிற தேவதை. அந்த தேவதைக்கும் பிரம்மாத்மைக்க சுரூபிணிங்கிற நாமாவளி பொருந்தும். ஆனால் சிற்ப சாஸ்திரம், கோயில்கள், சக்தி வழிபாட்டு நூல்கள், தந்திர சாஸ்திரங்கள்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னா, கோயில்களில் பள்ளியறைன்னு ஒரு இடம் இருக்கும். அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அம்பாள் சன்னதியில் தான் இருக்கும். அந்த பள்ளியறையில் கண்ணாடி வச்சுருப்பா. இந்த காலத்தில் கண்ணாடி கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சுலபமாக போயிடுது. அந்த காலத்துலலாம் அது மாதிரிலாம் கிடைக்கவே கிடைக்காது. கண்ணாடினா ராஜா சிபாரிசு வேணும், அதை நம்ம தயார் பண்ணுறதுக்கே. அந்த மாதிரி கண்ணாடிகளை கோயில்களில் பள்ளியறையில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அந்த கண்ணாடி இருக்கும், அதில் பக்கத்தில் ஒரு ஊஞ்சல் போட்டிருப்பா. அதில் சுவாமி உட்காந்துருக்கா மாதிரி இருக்கும், அம்பாள் உட்காந்துருக்கா மாதிரியும் இருக்கும், நிற்கிற மாதிரியும் இருக்கும். பள்ளியறை சுவாமி இல்லைன்னா சுவாமியினுடைய பாதம், பாதக்குறடு, அப்படி இல்லைன்னா சொக்கர்னு சொல்லுவாள் அந்த சாமி, நான் சைவத்தில் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஊஞ்சலில், பூமியில் படாது, கண்ணாடியும் இருக்கும். ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த இடத்துல வணங்குவா. அது பள்ளியறை வழிபாடுன்னு சொல்லுவோம். இந்த பள்ளியறை வழிபாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலம்பரை ஒரு தடவை நடக்கும். சுவாமி அங்கேருந்து வெளியில் வருவார். இரவு ஒரு தடவை நடக்கும். சுவாமி அந்த பள்ளியறைக்கு எழுந்தருள்வார். சுவாமி கோயிலேருந்து அம்மன் கோயிலுக்கு சுவாமி போயிடும், போய் உள்ளே ஒடுங்கும். அப்படி ஒடுங்குற இடத்த தான் இரவு பள்ளியறையாக வைக்கிறோம். அம்பாள்லேருந்து திருப்பி வெளியில் வெளிப்படும். அந்த பள்ளியறையிலேருந்து திருப்பி எடுத்து வந்து மூலஸ்தானத்துக்கு வைப்போம். இந்த பள்ளியறையில் இந்த கண்ணாடி இருக்குது, வச்சு வழிபாடு பண்ணுறா. இந்த கண்ணாடியில் என்ன அர்த்தம்னா, சிவாச்சாரியார் இறைவனை அங்கே உறங்கச் செய்து தன் இதயத்திலே ஒடுக்கி கொண்டு வருவார். தன்னுடைய இதயத்துக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பூஜை இருக்குது. ஆற்றுக்கு போய் பள்ளியறை பூஜை பண்ணிட்டா ஆற்றுக்கு போய் அந்த சிவத்தை பூஜை பண்ணணும். அவர் இதயத்தில் ஒடுக்கின்ற சிவத்தை பூஜை பண்ணணும். அது தனி பூஜை முறையெல்லாம் இருக்குது. இன்றைய வரைக்கும் சிவாச்சாரியார்கள் அதை மறைமுகமாக தெரிந்து பழக்கத்திலே வைத்திருக்கிறார்கள்.
அதுதான் பிரம்ம ஆத்ம ஐக்கிய சுரூபிணி. கோயிலுக்கு கோயிலை பூட்டின்னு சிவாச்சாரியார்கள் வரும்போது அவளை பார்த்தா அது ஒரு வழிபாடாகவே சொல்லப்படுகிறது. அவள் இதயத்தில் சுவாமி வர்றார். அதுதான் பிரம்ம ஆத்ம ஐக்கிய சுரூபம். சிதம்பரத்தில் ஓ தீட்சிதர்கள் அப்படின்னு ஒரு அந்தான வகையினர்கள் பூசனை செய்து வருகிறார்கள். அவருடைய முக்கியமான ஒரு லட்சணத்தில் இப்போ குருக்கள்னால் பஞ்சகஜம் கட்டின்னு இருப்பார், தலையில் உஷ்ணீஷம்னு சொல்லுவாள், தலையில் ஒரு முண்டாசு கட்டின்னு இருப்பார், அது பேர் பட்டம்னு சொல்கிற வழக்கம். அந்த மாதிரி தீட்சிதர்கள் கையிலே கண்ணாடி தடி தரித்திருப்பதாக சொல்லப்படுது. ஒரு காலத்தில் தீட்சிதருக்கு சிலை வச்சா கையில் கண்ணாடியோடு வைக்கணும், எல்லாருடைய கையிலையும் அந்த கண்ணாடி. அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த கண்ணாடியில் பார்த்தான்னா அவருடைய முகம் தெரிய போகிறது, அப்படி தானே? பிரம்ம ஆத்ம ஐக்கியம், அந்த மூன்று சுரூபத்தையும் நடராஜாவை தன்னுடைய இதயத்திலேயே தியானம் செய்பவர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. சில சிற்ப சாஸ்திரங்களில் தீட்சிதருக்கு சிலை வைக்கிற போது கையில் என்ன சொல்லியிருக்கா, கண்ணாடி வைங்க, த்ரிசஹசிர முனீஸ்வராகா அப்படின்னு சொல்கிறா. அந்த தியானத்தில் கண்ணாடி சொல்லப்பட்டிருக்கு. சில கோயில், இதுவும் பிரம்மாத்மா ஐக்கிய தத்துவம் தான். சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு நேராக கண்ணாடி வச்சுருப்பாள். அந்த கண்ணாடியில் பார்த்தா அம்பாள் மூலஸ்தானம் தெரியும், முகம் தெரியும், அது மாதிரி வாங்கி வச்சுருப்பாள். சில கோயில்களில் தர்ப்பண உபச்சாரம்னு சொல்லுவாள். இந்த சோடச உபச்சாரம் பண்ணும்போது அதில் கண்ணாடியை காமிப்பாள். அதில் கண்ணாடியை காமிக்கிற வழக்கம் இல்லை, பித்தளையில் இருக்கக்கூடிய கண்ணாடி போன்ற ஒரு அமைப்பை காண்பிப்பாள். அதுவும் பிரம்மா ஆத்மா ஐக்கிய சுரூபம். சன்னியாசிகள்லாம் வந்தால் அந்த கண்ணாடியை காட்டி தரிசனம் பண்ணினா அவளுக்கு ஆத்ம தத்துவம் விளங்கும் கோயிலில். அது மாதிரி சொல்கிறா. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்பாளுடைய குறிப்பாக ஒரு சமயமே இருந்திருக்கிறதுக்கு அந்த அம்பாளை தான் பிரம்மாத்மைக்க சுரூபிணின்னு சொல்கிறோம். அந்த அம்பாள் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால், தன் முகத்தை தானே பார்த்து கொள்ளுகிற கண்ணாடி. இப்படி கண்ணாடியை பார்த்து நெத்தியில் உச்சி பொட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும், கையில் கண்ணாடி இருக்கும் அந்த அம்பாளுக்கு. சாட்சாத் அம்பாள் அது. அந்த அம்பாளை தியானம் பண்ணி அந்த மாதிரி கண்ணாடி ரெண்டு கையும் அந்த அம்மாவுக்கு, ஒரு கையினால் உச்சி பொட்டு வச்சுக்கும், ஒரு கையினால் முகத்தை பார்க்கும், கையில் கண்ணாடியை பார்க்கும். அந்த கண்ணாடியில் அந்த முகத்தை போட்டிருப்பாள். கண்ணாடி மாதிரி செதுக்கி இந்த முகத்தை புடப்பு சிற்பமாக அந்த கண்ணாடியில் செதுக்கி உச்சி பொட்டு வச்சுக்கிற மாதிரி போட்டிருப்பா. அபிராமி பட்டர் உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம்னு சொல்லுவார். அந்த பொட்டு வச்சுக்கிற மாதிரி போட்டிருப்பா. அதை காலை ஒரு மாதிரி அமைப்பாக வச்சுருப்பா, வளைஞ்சு திரிபங்கமாக இருக்கும், அது கொஞ்சம் வளைச்சி நிற்கிற மாதிரி வச்சு அந்த பொட்டு வச்சுக்கிற மாதிரி போட்டிருப்பா. அந்த அம்பாளுக்கு பிரம்மாத்மைக்க ஸ்வரூபிணின்னு பேர். அது சரி, இந்த மாதிரி பிரம்மாத்மைக்க சுரூபிணின்னு சொல்லி நான் சொல்லக்கூடிய இந்த பள்ளியறையில் இருக்கக்கூடிய கண்ணாடி, இந்த மாதிரி கண்ணாடி வகைகள் நிறையா இருக்குது. சுமங்கலிகளுக்கு கண்ணாடி வச்சு கொடுக்குற வழக்கம் இருக்குது. கோயில்களில் கண்ணாடியை வாங்கியே பிரசாதமாக கொடுக்குற வழக்கம். அப்படி கொடுத்தால் என்ன பலன் அப்படின்னா, சன்னியாசியாக இருந்தால் அவளுக்கு ஆத்ம ஞானம் வரும். அதெல்லாம் சரிதான், ஆத்ம ஞானம்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்குவோம். உலகியலில் என்ன பலன் அப்படின்னா சுய வளர்ச்சி, அதுதான் மிகச்சிறப்பான விஷயம். கண்ணாடியை அம்பாளுக்கு வாங்கி கொடுத்தாலோ இல்லை கோயிலுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு கண்ணாடி வச்சு கொடுத்தாலோ அவளுக்கு சுய வளர்ச்சி, தன் த ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு வளர்ச்சி இருக்கும்ல, தனிப்பட்ட முறையில் அந்த மாதிரி வளர்ச்சியை அது கொடுக்கும். அவ்வளவு சிறப்பாக இந்த கண்ணாடியை பற்றி பேசுகிறது பிரம்மாத்மைக்கிய ஸ்வரூபிணி அப்படி. அப்படிப்பட்ட அந்த அம்பாளை நாம் தியானம் செய்து அனைத்து பலனையும் பெற பிரார்த்திப்போம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.